தேர்தல் ஆணையம் குறித்து மிக முக்கியமான ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட போது அதற்கான இறுதி டேட்டை ஆகஸ்ட் பன்னெண்டு, அதாவது வரும் செவ்வாய்க்கிழமை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய ஜஸ்டிஸ் சூரியகாந்த், ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் மற்றும் கே என் சிங் அவர்கள் இந்த வழக்கை விசாரித்து இன்னும் இரண்டு நாட்களுக்குள் இந்த வழக்கு குறித்தான மிக முக்கியமான சில விஷயங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் விவாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இப்படி அதிரடியாக ஒரு தேதி குறித்ததுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் இரவோடு இரவாக சில டாக்குமெண்ட்ஸை அவங்களுடைய வெப்சைட்ல இருந்து டெலிட் பண்ணியிருக்கிறாங்க. டிஜிட்டல் டாக்குமெண்ட்ஸை நீக்கிவிட்டு எதற்காக ஹார்ட் காப்பி பிடிஎஃப் அப்லோட் பண்ணாங்க அப்படிங்கிறது குறித்து பல கேள்விகள் எழுந்திருக்கு. அதே சமயத்துல இன்னைக்கு நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை ஒரு அதிர்ச்சியான தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்ப பீகாரில் நடந்த வாக்காளர் பட்டியல் ரிவிஷனில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்காளர்களுடைய அட்ரஸில் ஜீரோ ஜீரோ என்று இருக்கிறது அப்படிங்கிற தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்ப இன்னும் இரண்டு நாட்களுக்குள் உச்சநீதிமன்றத்தில் இந்த விசாரணை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையம் தங்கள் வெப்சைட்டிலிருந்து டெலிட் பண்ண அந்த ஆவணங்கள் ஒரு மிக முக்கியமான சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. இந்த விசாரணை ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் என்ன முடிவை எட்டியது? இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் இந்த வழக்கு குறித்தான மிக முக்கியமான தீர்ப்பு என்ன வரும்? வணக்கம், இது Tamilkural, நான் உங்கள் Sathyaraj. நேற்றுக்கு இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு வழக்கு விவாதத்துக்கு வருது. அந்த வழக்குல உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் சூரியகாந்த் வெளிப்படையாக தேர்தல் ஆணையத்திற்காக சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்களிடம் பல முக்கியமான கேள்விகளை கேட்கிறார். அந்த கேள்விகளுக்கு எந்த பதிலையுமே தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து வரவே இல்லை. இது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில் ஒரு பிரஸ் மீட் நடத்தி கர்நாடகா தேர்தலில் இந்த மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் வாக்குகளை திருடினாங்க அப்படிங்கிறது குறித்து ஒரு வீடியோ போட்டு பிரசன்டேஷனா ஆதாரங்களை வெளியிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பீகார் தேர்தல் சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் தயாரித்த பல அறிக்கைகளை உடனே அவங்க வெப்சைட்ல இருந்து டெலிட் பண்ணிட்டாங்க. டெலிட் பண்ணிட்டு அதனுடைய ஃபார்ம்ஸை வேற ஃபார்மெட்ல மாத்தி அப்லோட் பண்ணிருக்காங்க. எதுக்காக தேர்தல் ஆணையம் அவசர அவசரமாக இந்த டாக்குமெண்ட்ஸை டெலிட் பண்ணணும்? அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கு. நேத்து கூட உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் பல முக்கியமான கேள்விகளை வந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேட்டிருக்கிறார். அதுக்கு எதுக்குமே பதில் சொல்லாத இந்த நேரத்துல இந்த டாக்குமெண்ட்ஸ் டெலிட் ஆனது ரொம்ப அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா இந்த வழக்கினுடைய மையம் என்ன அப்படின்னா, இன்னும் மூணு மாசத்துல பீகார்ல தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல திடீர்னு கடந்த ஜூன் இருபத்தி நாலாம் தேதி மோடி அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பீகார்ல நாங்க ஒரு இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ண போறோம். ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வாக்காளர்களாக வந்த எல்லாருமே அவங்களுடைய எல்லா ஆதாரங்களையும் கொடுத்தால் மட்டும்தான் அவங்க ஓட்டு போட முடியும், இல்லைன்னா அவங்க பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும் அப்படின்னு அதிரடியா அறிவிச்சாங்க. ஜூன் இருபத்தி நாலு அறிவிச்சு ஜூன் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்குள்ள நாங்க கிட்டத்தட்ட ஏழரை கோடி வாக்காளர்களுடைய ஐடென்டிட்டியை எனுமரேஷன் ஃபார்மை செக் பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்ட்டாங்க. அதாவது ஏழரை கோடி பேர்த்த நாங்க அவங்க இந்த நாட்டினுடைய குடிமக்களா அப்படிங்கிறது குறித்து செக் பண்ணி முடிச்சிட்டோம்னு சொன்னாங்க. அதே ஒரு பெரிய அதிர்ச்சி. எப்படி ஒரு தேர்தல் ஆணையத்தினால திடீர்னு ஏழரை கோடி பேர்த்த ஒரு மாசத்துல செக் பண்ண முடியும்? அந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையத்திலிருந்து பதிலே இல்லை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இருபத்தி நாலு மணி நேரத்துல கிட்டத்தட்ட நாங்க ஒன்றரை கோடி வாக்காளர்களை வந்து செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் தேர்தல் ஆணையம் அறிக்கையாவே கொடுத்தாங்க. கடுமையான விமர்சனம் வந்துச்சு.
எப்படி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நீங்க ஒன்றரை கோடி பேர்த்த போய் ரீச் பண்ண முடியும்? ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணி அதை அப்லோட் பண்றதுக்கே கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு மேல ஆகும். ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை பேர்த்த சந்திக்க முடியும்? இது மாதிரியான பல கேள்விகள் வந்துச்சு. இப்ப இந்த வழக்கு, அதாவது இவங்க வந்து பீகார்ல இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிற பேர்ல ஏழரை கோடி பேர்த்த செக் பண்ணி அதுல அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்துக்கு எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மோடி அரசாங்கம் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்த நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல பாதி பேர் செத்து போயிட்டாங்க, சில பேர் மைக்ரேட் ஆயிட்டாங்க, ஒரு சிலவங்களுக்கு பாத்தீங்கன்னா டூப்ளிகேட்டான அட்ரஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மோடி அரசாங்கம் சொன்னாங்க. இந்த சூழ்நிலையில் தான் ஏடிஆர் அப்படிங்கக்கூடிய அமைப்பு, அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கக்கூடிய அமைப்பு நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கை மூன்று மூத்த நீதிபதிகளை கொண்ட அமர்வு தான் விசாரிச்சாங்க. Justice Suryakant, justice Ujjal Bhuyan, justice K N Singh இவங்க தான் அதை விசாரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட விசாரணை நடத்தப்படும் போது உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி சூரியகாந்த் வெளிப்படையா என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அங்க பாருங்க, எதிர்கட்சி தரப்புல, அதாவது மனு போட்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்த நீக்கி இருக்கிறீங்க, அவங்க எந்தெந்த கான்ஸ்டியூன்சி, எந்தெந்த எம்எல்ஏ தொகுதியிலிருந்து நீங்க நீக்கி இருக்கிறீங்க ஒண்ணு, ரெண்டாவது எந்த பூத்துல இருந்து நீக்கி இருக்கிறீங்க, மூணாவது அவங்களுடைய பேர் அட்ரஸ் என்ன, இது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையத்தின் தரப்புல இருந்து கான்ஸ்டியூன்சி தான் இருக்கு, பேரு அட்ரஸ் இது வரைக்கும் கொடுக்கல அப்படிங்கறதான் ஒரு வேதனையான விஷயமா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதை நேரடியாகவே எதிர்கட்சி வழக்கு போட்டவங்க தரப்புக்கெல்லாம் அவங்க கொடுக்கல. கோர்ட்லயே தேர்தல் ஆணையத்தின் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க நிறைய அரசியல் கட்சிக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம், வேணும்னா இவங்க அவங்கள அங்க போய் வாங்கி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதே ரொம்ப முரண்பாடான விஷயம். நீங்க பண்ண இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிற வாக்காளர் மறு ஆய்வு அப்படிங்கிறது சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறது, அதை நாங்க செக் பண்ணணும் அப்படின்னு டாக்குமெண்ட் வந்து வழக்கு போட்டு கேட்கும்போது கண்டிப்பாக கொடுத்தாகணும். உச்சநீதிமன்றமே சொல்லுது அதை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா இது வரைக்கும் கொடுக்கல. இந்த சூழ்நிலையில நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த வழக்கு விசாரணை இருந்துட்டு கூடிய காலகட்டத்தில் இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில் ஒரு பிரஸ் மீட் போட்டு அதுல கர்நாடகா தேர்தலில் எப்படியெல்லாம் இந்த மோடி அரசாங்கம் ஊழல் பண்ணாங்க அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையா அவர் வந்து டாக்குமெண்டா அப்ரூவாகவே கொடுத்தாரு. குறிப்பா கர்நாடகால ஒரு தொகுதியை மட்டும் எடுத்துட்டு அந்த தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகளை வந்து எப்படி வந்து என்னென்ன விதமாகலாம் திருடினாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்னதுல முக்கியமான ஒரு ஆதாரம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இருபது முப்பதாயிரம் வாக்காளர்களுடைய அட்ரஸ் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே ஜீரோ ஜீரோனே இருந்திருக்கு. அட்ரஸே கிடையாது, பேர் இருக்கும், போட்டோ இருக்கும், அட்ரஸே இருக்காது, ஜீரோன்னு இருக்கும். இந்த சந்தேகத்தை அவரு ஆதாரத்தோடு நிரூபிச்சாரு. அவர் நிரூபிச்சது எல்லாமே வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய ஆவணங்கள் தான். அதை எடுத்து காமிச்சார். தேர்தல் ஆணையம் பாருங்க, தேர்தல் ஆணையத்தினுடைய டாக்குமெண்ட்லேயே இவ்வளவு பேர்த்தனுடைய அட்ரஸ் ஜீரோ இருக்குன்னு கர்நாடகா தேர்தலை மையமா வச்சு பேசினாரு. இதை அவர் சொல்லி நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட ஆகல, பீகார் தேர்தலுக்கு இப்போ இவங்க தயாரிச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அதுலயும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டு வாக்காளர்களுடைய அட்ரஸ் எல்லாமே ஜீரோவாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஆதாரப்பூர்வமாக இன்னைக்கு நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை ஆதாரத்தை வெளியிட்டிருக்காங்க. நியூஸ் லாண்ட்ரி என்ன ஆய்வு பண்ணிருக்காங்க அப்படின்னா, கர்நாடகா தேர்தல் குறித்து ராகுல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரம் இருக்கு பாத்தீங்களா, அதே மாதிரியான சேம் ரிசம்பிளன்ஸ் ஆன ஃப்ராடு வேலை பீகார் தேர்தலையும் நடக்க போகுது.
இப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு சில கான்ஸ்டிடியூன்சில குறிப்பாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எட்டு அசம்பிளி ஸ்டேட் மட்டும் இல்லாம இருநூத்தி முப்பத்தஞ்சு அசம்பிளி ஸ்டேட்ல அவங்க செக் பண்ணிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு லட்சம் வாக்காளர்கள் அவங்களுக்கெல்லாம் ஓட்டர் ஐடி ப்ரூஃப் ஆயிடுச்சு, நீங்க ஓட்டு போடலாம்னு முடிவாயிடுச்சு. அந்த ஓட்டு போடலான்னு உறுதிப்படுத்தப்பட்ட வாக்காளர்களுடைய அட்ரஸ் எல்லாமே ஜீரோவாக இருக்குது.
बिहार में तीन लाख घरों के house number zero triple zero अथवा triple zero slash double zero double zero है।
அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு கான்ஸ்டிடியூன்ஸ் அசம்பிளினுடைய டாக்குமெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு பூத் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இரவோடு இரவாக அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் மயமாக இருந்துச்சு. டிஜிட்டல் மயமாக இருந்தது எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு ஸ்கேன் பண்ண பேப்பர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, பேப்பர் பிரிண்ட் மயமானது உள்ள விட்டுட்டாங்க இதுல வெப்சைட்ல. இது எதுக்கு பண்ணிருக்காங்க அப்படின்னு நியூஸ் லாண்ட்ரியும் சந்தேகப்படுறாங்க, எல்லாருமே சந்தேகப்படுறாங்கன்னா, இப்ப நீங்க எல்லாமே டிஜிட்டல் டேட்டாஸா இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு அதை வந்து எக்ஸல்ஸ்லேயே போட்டு இல்லை சாஃப்ட்வேர்ஸ்ல போட்டு கம்பேர் பண்ணி பாத்திர முடியும். ஒரு பேரு ஒரு அட்ரஸ் நாலஞ்சு தடவை ரிப்பீட் ஆகுதா, எங்கெங்கெல்லாம் இவங்க பேர் வாக்காளர் இருக்கு, இது எல்லாத்தையுமே வந்து எதிர்கட்சியை சார்ந்தவங்க, ஏடிஆர் அமைப்பை சார்ந்தவங்க, டெமோக்ராட்டிக் மூவ்மெண்ட்ஸ் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா போலி வாக்காளர்கள் உள்ளே சேர்க்கப்படுகிறார்களா என்கின்ற விஷயத்தை உடனடியாக டிஜிட்டல் தகவல்களை பயன்படுத்தி கண்டுபிடித்து விட முடியும். அதனால டிஜிட்டல் தகவல்கள் இருக்குன்னு சொல்லி அவங்க எடுத்து அதை அசஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க சில நாட்களாக, கடந்த ஒரு வாரம் ரெண்டு வாரமாக. அதாவது கடந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் எல்லா டேட்டாவுமே அப்லோட் பண்ணிருக்காங்க. அந்த டிஜிட்டல் டேட்டாவை எடுத்து வைத்து இந்த அமைப்புகள் செக் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல ராகுல் காந்தி ஜீரோ அட்ரஸ் இருக்கக்கூடிய முப்பது நாற்பதாயிரம் வாக்காளர்கள் குறித்தான தகவலை வெளியிட்ட உடனே தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஐயோ இந்த தகவலும் வெளியே போச்சுன்னா பீகார் தேர்தலே நடக்காம போயிடும், பீகார் தேர்தலில் குளறுபடி ஆயிரும் சொல்லிட்டு பீகார் தேர்தல் குறித்தான டிஜிட்டல் இன்ஃபர்மேஷன்ஸை டெலிட் பண்ணிட்டு பிடிஎஃப் இன்ஃபர்மேஷனா வந்து அதை வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. பிடிஎஃப் இன்ஃபர்மேஷனா இருந்தால் அதை பிரிண்ட் அவுட் போட்டு உட்காந்து பொறுமையாக தான் செக் பண்ண முடியும். டிஜிட்டலா இருந்தால் ஈஸியாக செக் பண்ணிட முடியுங்கிறதுனால தகவல்களை இந்த தேர்தல் ஆணையம் ஏன் மறைத்திருக்கிறார்கள், ஏன் டெலிட் பண்ணியிருக்கார்கள் அப்படிங்கிறது குறித்து நியூஸ் லாண்ட்ரி டீட்டெயிலா கற்று எழுதி கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் தேர்தல் ஆணையத்தின் தரப்பிலிருந்து எந்த பதிலுமே இல்லை. ஏன்னா நேற்று நைட்டு தான் அந்த வேலையெல்லாம் நடந்திருக்கு. இரவோடு இரவாக உட்கார்ந்து இந்த வேலையை பார்த்திருக்கிறாங்க. அதாவது ராகுல் காந்தி அம்பலப்படுத்தின விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அனலைசிஸ் அப்படியே பீகாருக்கு பண்ணுனா வர இன்னும் மூணு மாசத்துல பீகார்ல தேர்தலே நடத்த முடியாத அளவுக்கு சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்களாங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்னும் பல விஷயங்கள் வந்து சந்தேகத்திற்குரிய விஷயங்களாக இருக்கிறது. ஸ்க்ரோல் பத்திரிகை கட்டுரை எழுதியிருக்காங்க, ஹிந்து கட்டுரை எழுதியிருக்காங்க, நியூஸ் லாண்ட்ரி வெளியிட்டிருக்காங்க. அவ்வளவு ஆதாரங்களிலும் என்ன வெளிவருது அப்படின்னா, இந்த பீகார் தேர்தலை மையமாக வைத்து அறுபத்தஞ்சு சதவீத வாக்காளர்களை வந்து இந்த மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையம் நீக்கியிருக்காங்க இல்லையா. இதுல முதல் அஞ்சு அதிகமாக நீக்கப்பட்ட மாவட்டங்கள் பீகார்ல எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கோபால்கஞ்ச், புர்னியா, கிஷான்கஞ்ச், பகல்பூர், Madhubani, இந்த அஞ்சு மாவட்டங்களிலும் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது வெறும் அஞ்சு மாவட்டம் மட்டும் யோசிக்காதீங்க. ஒரு ஒரு மாவட்டத்துக்குள்ள நாலு கான்ஸ்டியூன்சி அஞ்சு கான்ஸ்டியூன்சி இருக்கும். அப்ப இதுல அஞ்சுல நாலு நாலு கான்ஸ்டியூன்சி இருந்தா கூட இருபது கான்ஸ்டியூன்சி, கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு இருந்தா முப்பது எம்எல்ஏக்களை தீர்மானிக்கக்கூடிய இடம் இருக்கு பாத்தீங்களா? அந்த முப்பது எம்எல்ஏ யாரு ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க அப்படின்னு அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்காங்க. அந்த இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் அதிகமான வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. இப்ப நீங்க கோபால்கஞ்ச் எடுத்தீங்க அப்படின்னா அங்க பதினேழு சதவீதம் முஸ்லீம் இருக்காங்க, முஸ்லீம் வாக்காளர்கள் இருக்காங்க. அங்கிருந்து பதினாலு சதவீதம் நீக்கப்பட்டிருக்கு. யார் அந்த பதினாலு சதவீதம்? இதுக்குத்தான் நேற்றுக்கு உச்ச நீதிமன்றத்துல பிரசாந்த் பூஷன் பேரை கொடுங்க, போட்டோவை கொடுங்க, ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்கிறாரு. அதை ஏற்றுக்கொண்டுதான் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் சொல்றாரு, நீங்க இந்த தகவலை கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. தேர்தல் ஆணையம் நாங்க கொடுக்க வேண்டியது இல்லை அப்படிங்கிற மாதிரியான மலுப்பல் வேலையில் ஈடுபடுறாங்க. இதுல பாருங்க, புர்னியான ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, அங்க முப்பத்தெட்டு சதவீதம் முஸ்லீம் மக்கள் வாழ்றாங்க. அங்கிருந்து பத்து புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கு. கிசான்கஞ்ச் அறுபத்தேழு சதவீதம் முஸ்லீம், அங்கேயும் கிட்டத்தட்ட பத்து புள்ளி எழுபத்தஞ்சுல பர்சன்டேஜ் வந்து நீக்கப்பட்டிருக்கு. பகல்பூர்ல பதினேழு சதவீதம் முஸ்லீம்ஸ், பதினேழு சதவீதம், அதுல ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஒண்ணு கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜ் நீக்கியிருக்காங்க. மதுபனியில கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் முஸ்லீம்ஸ், அதுல ஒன்பது புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் நீக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் எதிர்கட்சியின் தரப்பிலிருந்து, அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு போட்ட தரப்பிலிருந்து சொல்றாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் நீக்கப்பட்டது அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்துல கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் வாக்குகள் தான் நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, டெத்து, மைக்ரேஷன், டூப்ளிகேஷன் சொல்றாங்க. இப்போ மைக்ரேஷன் டெத்து ஏன் பெண்கள் அதிகமாக நடந்திருக்கு? இப்போ மைக்ரேஷன் எடுத்துக்கங்க, இப்போ பீகார்ல இருந்து மைக்ரேட் ஆகி சவுத் இந்தியாவுக்கு வரக்கூடிய பெரும்பாலானவங்கள்ல ஆண்கள் தான் அதிகம், பெண்கள் கிடையாது. இங்க வந்து தங்கி செட்டில் ஆனதுக்கு பிறகுதான் பெண்களை கூட்டு வர்றாங்க, குடும்பத்தை கூட்டு வர்றாங்க. ஸோ மைக்ரேஷன் ஒரு பேசிஸ்ல நூறு பேர் வந்து சென்னை சென்ட்ரல்ல வந்து பீகாரிஸ் இறங்குறாங்க வேலைக்காக அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட எண்பது பேர் ஆண்களா இருப்பாங்க, ஒரு பத்து இருபது பேர் தான் பெண்களா இருக்காங்க. ஸோ அப்போ மைக்ரேஷன் படி பார்த்தீங்கன்னா பெண்கள் குறைவு, ஆண்கள் தான் அதிகம். ஆனா இவங்க டெலிட் பண்ண லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா பெண்கள் அதிகம், ஆண்கள் குறைவு. ஸோ அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தனிப்பட்ட முறையில் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஸோ இப்போ ஒரு கிராமத்துல வந்து நூறு ஆண்கள் இருக்காங்க, நூறு பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு ஆண்கள்ல கிட்டத்தட்ட நாற்பத்தொன்பது பேர் ஏற்கனவே மைக்ரேட் ஆகி தமிழ்நாட்டுக்கோ கர்நாடகாக்கோ மகாராஷ்டிராக்கோ வேலைக்கு போயிருப்பான். பெண்கள் தான் மைக்ரேட் ஆகாம இருப்பாங்க. அப்ப அதிகமான பெண்கள் நேம் நீக்கப்படணுமா அப்படின்னு இந்த தேர்தல் ஆணையமும் பாஜகவும் யோசிச்சதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது, சந்தேகம் வருது. ஏன்னா டேட்டாஸ் அப்படி இருக்கு. இதுல முக்கியமா பாருங்க, ரஜ்பூர் அப்படிங்கக்கூடிய ஒரு அசம்பிளி தொகுதி, அந்த அசம்பிளி தொகுதியில அறுபத்தொன்பது சதவீதம் பெண்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டதுல இருக்கு. மொத்த அந்த ரஜ்பூர் அசம்பிளியிலிருந்து நீக்கப்பட்ட வாக்குகள் இருக்கு பாத்தீங்களா, வாக்காளர்கள், அதுல எழுபது சதவீதம் பேர் பெண்கள் தான், முப்பது சதவீதம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள். அது குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரிசர்வ் தொகுதி, அங்க வந்து அந்த தொகுதி வந்து எஸ்சி மக்களுக்காக ரிசர்வ் பண்ணப்பட்டிருக்கு. எஸ்சி கேண்டிடேட் தான் அங்க நின்று ஜெயிக்க முடியும். அங்க ஏன் எழுபது சதவீத வாக்குகளை நீங்க நீக்கிறீங்க? ஸோ இது ஒரு பெரிய சந்தேகம். ரெண்டாவது, ரம்கார் அங்கேயும் அறுபத்தி ஏழு சதவீதம் பெண்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. தாக்கா அறுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. மொஹானியா அதுவும் ஒரு ரிசர்வ் தொகுதி பீகார்ல, அங்கேயும் அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பகுபா அங்கேயும் அறுபத்தி நாலு சதவீதம், அவுமோர் அறுபத்தி மூணு சதவீதம். இது மாதிரி கிட்டத்தட்ட முக்கியமாக இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் பல வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கார்கள். அதில் பெரும்பாலும் பெண்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு வேதனையான செய்தியாக இருக்கிறது. எதற்காக மோடி அரசாங்கம் எஸ்சி எஸ்டி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. இதுல இயல்பா வரக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, பீகாரில் பதினேழு சதவீதம் இஸ்லாமிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வடகிழக்கு பகுதி, வடக்கு பீகார் பகுதி, இங்க இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில் பார்த்தீங்கன்னா கன்சிடரபிளான முஸ்லிம்ஸ் இருக்காங்க. இந்த முஸ்லீம் யாருமே வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. பாஜகவும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜனதாதளம் கூட்டணியாக இருக்கிறார்கள். ஜனதாதளுக்கும் பாஜகவுக்கும் இந்த கூட்டணிக்கு வாக்கு போட மாட்டாங்க. ராஷ்டிரிய ஜனதாதள், காங்கிரஸ் இந்த கூட்டணிக்கு வாக்கு அதிகமாக வரும் என்பதால் இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகளை இவர்கள் நீக்க ஒரு சதித்திட்டத்தோடு செயல்படுகிறார்களா அப்படிங்கிற கேள்வியை தான் எல்லாருமே எழுப்புறாங்க. ஆப்வியஸா ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யும். நீக்கப்படுற ஓட்டெல்லாம் அதிகமா முஸ்லீம்ஸா இருந்தா இந்த சந்தேகம் வரத்தான் செய்யும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் வந்து எப்படி இந்த மூணு லட்சம் வாக்காளர்களுடைய அட்ரஸ்ல ஜீரோ வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி ஒன்று வந்திருக்கு. ரெண்டாவது, நீங்க ஏன் இன்னும் வந்து கான்ஸ்டியூன்சி வைஸாக கான்ஸ்டியூன்சி வைஸா சில தகவல் இருக்கு, இன்னும் நுட்பமாக பூத் வைஸா அவங்களுடைய பேரு, போட்டோ, அட்ரஸ் கூட ஏன் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த வழக்கு வர செவ்வாய்க்கிழமை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்போகுது. திரும்பவும் உச்சநீதிமன்றத்துடைய மூத்த வழக்கறிஞர்கள் தான் இதை விசாரிக்க போறாங்க. அதற்குள்ள தேர்தல் ஆணையத்தின் தரப்பிலிருந்து ஏதாவது ஆக்கப்பூர்வமான தகவல்கள் வந்து இந்த மனுதாரர்களுக்கு வந்து சேருமா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. நாங்க வழக்கு போட்டு சில தகவல்கள் கேட்டிருக்கோம். உச்சநீதிமன்றம் நாங்க கேட்கக்கூடிய தகவல் நியாயமானது என்று சொல்கிறார்கள். அந்த தகவல்களை இந்த மோடி அரசாங்கம் கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் வந்து இந்த தகவல்களை தருகிறதா என்று அப்படின்னு. ஏன் அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தின் மீது தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகளும் இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளும் பல்வேறு சந்தேகங்களை முன் வச்சுட்டே இருக்காங்க. இப்ப நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தி அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு கட்டுரை எழுதி மிக முக்கியமான சில ஆதாரங்களை வெளியிட்டாங்க. அந்த ஆதாரத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு லட்சம் பூத் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரால கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பூத்துல மட்டும் அஞ்சு மணிக்கு மேல வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. எண்பத்தஞ்சு கான்ஸ்டியூன்சியில், அதாவது எண்பத்தஞ்சு எம்எல்ஏ தொகுதியில் அதுக்குள்ள இருக்கக்கூடிய பன்னெண்டாயிரம் பூத்தில் மட்டும் ஏன் ஐந்து மணிக்கு பிறகு இவ்வளவு வாக்குகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற கேள்வியை அவர் ஆதாரத்தோடு கேட்கிறார். ரெண்டாவது, அந்த தொகுதியில எல்லாத்துலயும் பாஜக எப்படி வெற்றி அடைஞ்சதுன்னு கேட்கிறாரு. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் முடியறதுக்கு இந்த சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அவங்க சொன்ன வாக்கு சதவீதம் ஐம்பத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு. அடுத்த நாள் தேர்தல் ஆணையம் டேட்டா வெளியிடும் போது அறுபத்தி ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு. எப்படி ஏழு புள்ளி எண்பத்தி மூணு, கிட்டத்தட்ட எட்டு சதவீத வாக்குகள் அதிகமாச்சு.
நார்மலாக இப்படி அதிகமாகாது. நீங்கள் இருபது ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அங்கப்ப நடந்த தேர்தல் எடுத்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு பர்சன்டேஜ் அல்லது ஒரு பர்சன்டேஜுக்கு குறைவா zero point five four, zero point six four, zero point seven four இதுக்குள்ளதான் differences இருக்கும். ஆனா இந்த பன்னெண்டாயிரம் பூத்து அந்த எண்பத்தஞ்சு கான்ஸ்டியூன்சியில எப்படி கிட்டத்தட்ட ஏழு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் மாறுச்சு அப்படிங்கிறத ஆதாரத்தோடு கேட்கிறார். இப்போ இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தையும் கேள்விகளையும் எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. இதுல இன்னொரு வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் நடக்கும்போதே நடக்கக்கூடிய தவறுகளை நாம் வந்து பூத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராலாம் வச்சு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சில பேர் சொன்னாலும் அதற்கும் தேர்தல் ஆணையம் ஒரு முட்டுக்கட்டை போட்டுட்டாங்க. இந்தியாவினுடைய தேர்தல் விதிகளில் செக்ஷன் தொண்ணூத்தி மூணு பார் ரெண்டு சப்செக்ஷன் ஏழு ஒரு restriction to access to C C T V footage and electronics records அப்படின்னு புது அமெண்ட்மெண்ட் இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது தேர்தல் விதிகளில் சில திருத்தங்களை இந்த மோடி அரசாங்கம் செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் நடக்கும்போது அந்த பூத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளையோ அங்க இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸையோ எந்த நபரும் போய் ஆக்சஸ் பண்ணி பண்ணவே முடியாது. எனக்கு நான் ஒரு எம்எல்ஏ தேர்தல் நிற்கிறேன், நான் தோத்து போயிட்டேன், எனக்கு சந்தேகமா இருக்கு, இந்த தோ இந்த பகுதியில் எனக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கும்போது நான் எப்படி தோத்தேன், பூத்தில் ஏதோ ஃப்ராட் நடந்திருக்கு, அங்க இவ்வளவு சிசிடிவி காட்சிகள் இருக்கு, இவ்வளவு எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, கொடுங்க நாங்க செக் பண்ணணும்னு கேட்டா தேர்தல் ஆணையம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இப்ப சட்ட திருத்தத்தை மோடி அரசாங்கம் மாத்தி விட்டாங்க. இதுவும் ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்னு ராகுல் காந்தி வெளிப்படையாக கேட்கிறார். ஸோ அப்போ தேர்தல் ஆணையம் குறித்து உச்சபட்சமான சந்தேகங்களும் கேள்விகளும் அதிகரித்துக் கொண்டே போகும்போது அதற்கான பதிலை சொல்ல வேண்டியது அரசும் தேர்தல் ஆணையம். அதே சமயத்தில் இந்த வழக்கு இன்னும் இரண்டு நாட்களுக்குள் உச்சநீதிமன்றத்திற்கு வரப்போகுது. அந்த விசாரணையில் என்ன இறுதி தீர்ப்பு கொடுக்க போகிறார்களோ அதை பொறுத்துதான் இந்தியாவினுடைய ஜனநாயகமும் தேர்தல் முறைகளும் பீகார் தேர்தலும் அதில் இருக்கக்கூடிய நேர்மையும் அடங்கி இருக்கிறது.